மாடு பூட்டியாச்சு. அண்ணா மாடு விட்டுட்டாங்க, கொஞ்சம் ஓரம்.
மாடு கவனம் கவனம் கவனம், வழுக்கம் வழுக்கம்,
பூட்டி வருது.
கொஞ்சம் மெதுவாக போங்க ப்ரோ.
மாடு வழுக்கம், கவனம் சாரதிகள்.
வேகத்தில் வேகத்தில் வரணுமா?
முதலாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர், மதுரை மாவட்டம் சுண்ணாம்பருப்பூர்.
வேகத்தில் வந்து அட்வான்ஸாக போயிருங்க.
கார்போ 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 இல்லையா இல்லையா இல்லையா, வண்டி அரை டன்னு கூட இல்லையா, இல்லையா, இழுக்க மாட்டேங்குது.
அப்படியே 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 போங்க.
இரண்டாவதாக செங்கமங்கலம் சன்னாசி கருப்பர் குஞ்சரப்ப தேவர். மூன்றாவதாக புனல் வாசல் நித்தியஸ்ரீ வேம்பையன். பாலசுந்தரம். ஒன்றல்ல இரண்டல்ல 12 வண்டிகள். பைக் போகையா, வளைவு கவனம் கவனம் கவனம். முதமாடு பட்டமுடையான் முத்து கருப்பர், மதுரை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பூர் எக்ஸ் ஆர்மி வேட்டையன் அம்பலம் நினைவாக அர்த்தி காருமுகம். வளைவு கவனம். மூன்றாவதாக செங்கமங்கலம் சன்னாசி கருப்பர் குஞ்சரப்ப தேவர் OSS. நான்காவதாக புனல் வாசல் கருப்பையன் அம்பலம் நினைவாக நித்தியஸ்ரீ வேம்பையன். ஐந்தாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனாரா திருலாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார். பைக்கு இப்பதான் சொன்னேன், கடத்தருவுல இப்படி வைக்காதீங்க, பைக் ஆபத்துன்னு
போய்க்க ப்ரோ. ரைட்டா
சொல்லியாச்சு. காரு பைக்கு ஓரமா வச்சுக்கோங்கன்னா அப்புறம் நம்ம என்னதான் பண்றது? இதுக்கு மேல போய்கிட்டே இரு. அண்ணே பைக் வந்துருங்கண்ணே, பைக் வந்துருங்கண்ணே, பைக் வாங்க. எக்ஸ் ஆர்மி வேட்டையன் அம்பலம் நினைவாக அத்தி கார்முகம். இந்த பைக்கு எல்லாம் போனா தான் என்ன ஏன் போட்டு ஆறு அடிச்சுக்கிட்டே இம்சை கொடுக்குறிய?
அந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் போங்க.
முன்னாடி போகல அங்கிட்ட உங்களை யாரும் என்ன பிடிச்சா இருக்கிற ஆறு அடிச்சுக்கிட்டே இருக்கிறீங்களா? அங்கிட்ட போக வேண்டியதானே.
அப்படியே மொதல் மாடை விடுங்க.
இரண்டாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார், சில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார்.
அப்படியே போங்க ப்ரோ. பாய் போங்க போங்க, அப்படியே போங்க.
மூன்றாவதாக அறந்தாங்கி ஆலங்குடி GRS Arun Ammaiyappan, Thennangudi Vikram யாழ் நிலவன். மூன்றாவதாக செங்கமங்கலம் சன்னாசி கருப்பர் குஞ்சரப்ப தேவர் OSSS.
போய்க்க போய்க்க போங்க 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 போங்க. திட்டுவாங்க.
முதமாடு மதுரை மாவட்டம். பைக்கு ஏப்பா அப்படி பண்றீங்க? போகையா? அட என்ன ஏடா வேலை உங்களுக்கு?
அந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் போங்க.
பைக்கு போகையா?
போங்க, பின்னாடி போங்க, மாட்டுக்கு பின்னாடி.
ஏ ரொம்ப மோசமையா. இவ்வளவு நேரம் இத்தனை பந்தயம் நடந்துட்டு சந்தேக மாட்டேங்கிற இங்கதான் பைக் அநியாயம்.
அப்படியே நிறுத்துங்க நிறுத்துங்க, போகட்டும் எல்லா மாடும். நிறுத்துங்க நிறுத்துங்க.
முதமாடு மதுரை மாவட்டம் கார்போட்டம் கார்போட்டம் சுண்ணாம்பு.
அதை கொஞ்சமாக மூவ் பண்ணிக்கோங்க ப்ரோ. மூவ் பண்ணிக்கோங்க. போங்க போங்க, போயிருங்க. அப்படியே ஏறிடுங்க. போகலாம் போகலாம்.
ஆர் விஜய் ராஜி பாலா. முதமாடு பட்டமுடையான் முத்து கருப்பர், மதுரை மாவட்டம் சுண்ணாம்பூர் எக்ஸ் ஆர்மி வேட்டையன் அம்பலம் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி மணக்காவலகை அருண். இரண்டாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார், துவரங்குறிச்சி அடைக்கலம் காத்த ஐயனார். மூன்றாவதாக சென்னங்குடி விக்ரம் யாழ் நிலவன்
அப்படியே ஒரு மாடாக போயிருங்க.
அருண் அம்மையப்பன்.
அப்படியே இந்த மாட்டுக்கிட்ட போங்க. அப்படியே போங்க, அப்படியே
தற்பொழுது மூன்றாவதாக அறந்தாங்கி GRS Arun Ammaiyappan, Sennangudi Vikram.
ஆ போயிருங்க ப்ரோ. எல்லா மாடையும் ஒரு மாடாக போயிருங்க.
பழைய பேராவூரணி பத்தஞ்சாம்படி கருப்பர் காளியம்மன் பாலா கொடிவயல் மேற்கு ஆர் விஜய் ராக்கி குரு. வாங்கப்பா வாங்கப்பா, பைக் எங்க பைக்கு பந்தயமா என்னையா? நேற்று சாயந்தரம் 5 மணி வரைக்கும் காவல்துறையில விடமுடையான் முத்துக்கருப்பர்,
ஏறுங்க ஏறிடுங்க.
மதுரை மாவட்டம் சுண்ணாம்பருப்பூர் எக்ஸ் ஆர்மி வேட்டையன் அம்பலம் நினைவாக அர்த்தி கார்முகம்.
போயிருங்க போயிருங்க. மொதல் மாட்டுக்கு
இரண்டாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார், சில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார். 18ஆம் படி கருப்பர் காளியம்மன் பாலா கொடிவயல் மேற்கு விஜய் ராக்கி குரு. ஐந்தாவதாக செங்கமங்கலம் சன்னாசி கருப்பர் குஞ்சரப்ப தேவர் OSS.
கொஞ்சம் போய்க்குங்க ப்ரோ.
ஆமா, ஆளுங்க நிக்கிறாங்க. அங்கிட்ட ஜல்லிக்கிட்ட அங்கிட்டாவது உரம் கட்டிக்க. இதுல கூட விழுவேன், இதுல விழுவேன். ஏன் விழுவேன்?
போய்ங்க போய்.
தாய் முன்னாடி தான் வந்து தரணுமோ? அப்படியே எடுத்து போகிறோம். இந்த வருது பாருங்க மாடு எப்படி வருது. அந்த அந்த மாடு போடுறேன். ஓ, அடுத்த மாடு போயிரு. பாய்க்கு போயிருங்க. அப்படியே கொஞ்சம் பின்னாடி வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் மெதுவாக அப்படியே மூவ் பண்ணிடுங்க.
இரண்டாவதாக தென்னங்குடி விக்ரம் யாழ் நிலவன் அரசை TRS Arun
அப்படியே முன்னாடி போயிருங்க பாருங்க. அடுத்து போயிருங்க. போய் போய் போய்
மூன்றாவதாக அறந்தாங்கி TRS Arun Ammaiyappan Sennangudi Vikram யாழ் நிலவன்.
போங்க போங்க.
தம்பி பல்சல் வர தம்பி, பல்சல் மூணாவது மாடு பின்னாடி வண்டி பாடியா. பல்சல் வர தம்பி, புல்லட் புல்லட் தம்பி.
அப்படியே சைடில் போங்க ப்ரோ.
அந்த மூணாவது மாடு போல பைக்கில் நிப்பாட்டுங்க. போங்க, நல்லா இருப்பே போங்க. நிதிஷ்
முதமாடு செல்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார், பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார். இரண்டாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர், மதுரை மாவட்டம். வாங்க தலைவரை, எப்டி எப்டி பிரியாணி நல்லா இருப்பீங்க, வாங்க. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சுண்ணாம்பருப்பூர் எக்ஸ் ஆர்மி வேட்டையன் அம்பலம் நினைவாக அர்த்தி கார்முகம்.
வளைவு வளைவுனா இந்த பக்கம் தான் மாடு திரும்ப. அப்போ நீங்கள் அந்த பக்கம் தான் போகணும்.
மூன்றாவதாக அறந்தாங்கி GRS Arun Ammaiyappan, Thennangudi Vikram யாழ் நிலவன் காத்த ஐயனார் அவர்களுடைய மாடு.
முன்னாடி போயிருங்க.
இரண்டாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர், மதுரை மாவட்டம் சுண்ணாம்பருப்பூர் எக்ஸ் ஆர்மி வேட்டையன்
தம்பி எம்பி முன்னாடி வரையா என்ன போற நொல்லைங்கிற.
முத்து கருப்பர், மதுரை மாவட்டம் சுண்ணாம்பருப்பூர் எக்ஸ் ஆர்மி வேட்டையன் அம்பலம் நினைவாக அர்த்தி கார்முகம். நான்காவதாக மயிலாடுதுறை மாவட்டம் மலேசியா பிரதர்.
அப்படியே மொதல் மாடை விடுங்க. அப்படியே விடுங்க விடுங்க, மொதல் மாட்டை விடுங்க.
முதமாடு பட்டமுடையான் முத்து கருப்பர். லாரியை ஓரங்கட்டிங்க, லாரி கிடக்கு கவனம். இரண்டாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார், திருநாடாக அடைக்கலம் காத்த ஐயனார். மூன்றாவதாக தென்னங்குடி விக்ரம் யாழ் நிலவன், அறந்தாங்கி GRS Arun Ammaiyappan.
போய்க்க போகிறோம் போய்க்க போகிறோம்.
நான்காவதாக மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா காட்டுச்சேரி மலேசியா பிரதர். பக்க வண்டி நிற்கும் கவனம். முதமாடலுடைய மாள். தற்போது இரண்டாவதாக மூன்றாவதாக Aranthangi GRS Arun Ammaiyappan, Thennangudi Vikram யாழ் நிலவன்.
ஆ அப்படியே போயிருங்க, முன்னாடி போயிருங்க.
போ போ போ, கார் போய் திருப்பு, கார் போய் திருப்பு, போ, மாடு பக்கத்துல வருது.
போயிருங்க முன்னாடி.
தற்பொழுது நான்காவதாக மயிலாடுதுறை மாவட்டம் காட்டுச்சேரி மலேசியா பிரதர். முதமாடு பட்டமுடையான் முத்திரை மாவட்டம் சுண்ணாம்பருப்பூர் எக்ஸ் ஆர்மி வேட்டையன் அம்பலம் நினைவாக அர்த்தி கார்முகம் கார்போட்டு.
மொதல் மாடை விடுங்க, மொதல் மாடை விடுங்க.
எக்ஸ் ஆர்மி வேட்டையன் அம்பலம் நினைவாக அர்த்தி கார்முகம் ஆடு தனியா போயிருக்கு. தற்பொழுது இரண்டாவதாக செல்லாங்காடு அடைக்க
மாடு வந்துருச்சு, கொஞ்சம் ஓரம் அம்மா, கொஞ்சம்
விடுங்க விடுங்க. முத மாடு தனியாக.
ஓரமா வந்துருங்க.
முப்பது பால்.
மாடு தனியா போய் தற்பொழுது இரண்டாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார், வாழ்வான்பட்டி அடைக்கலம் காத்த ஐயனார்.
எல்லையை தாண்டி மாட்டை வருங்க, வண்டியை ஓரம் கட்டுங்க, பின்னாடியே மாடு வருது.
மூன்றாவதாக அறந்தாங்கி GRS Arun Ammaiyappan, Thennangudi Vikram யான் நிலவன்.
ரெண்டாம் மாடை விடுங்க. கேட்பறீங்களா? இல்லை விடுங்க, வேணாம் வேணாம், போங்க போங்க.
நான்காவதாக மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா காட்டுச்சேரி மலேசியா பிரதர்.
அண்ணே, டூ வீலர்லாம் கொஞ்சம் எல்லையை தாண்டி கொண்டா நிப்பாட்டிக்கங்க. மாடு அண்ணே, டூ வீலர்லாம் கொஞ்சம் கிட்டே நிப்பாட்டிக்கங்க.